ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, நீ இவ்வளவு நாள் எதற்காக காத்து கொண்டு இருந்தாயோ அது இப்பொழுது நிறைவேறப் போகிறது. உன் வாழ்க்கை இனி இன்பமாக மாறப்போகின்றது. நான் உன்னோடு இருக்கிறேன் குழந்தையே, கவலைப்படாதே, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன் தந்தையான நான் இருக்க பயம் எதற்கு உனக்கு? உன் காலம் வரும் வரை நீ பொறுத்து இரு. உனக்கு திரும்ப திரும்ப வலியுறுத்துகிற ஒரே விஷயம், கஷ்டம் என்பது உனக்கு மட்டும் நிலையானது அல்ல. உலகில் பிறந்த எல்லோரும் பல சூழல்களில் அனுபவிக்கப்பட வேண்டிய ஒன்று அது. அதை வாழ்வில் சமாளிக்க தெரிந்தவர்கள் விதியை இறைவனருளால் மாற்றி வாழ்க்கையில் உயர்ந்தார்கள். இதனால்தான் நான் உன்னை கவலை கொள்ளாதே, இந்த நிலை நிச்சயமாக மாறும் என்று கூறுகிறேன். ஆனால் நீயோ அதை புரிந்து கொள்ளாமல் நம்பிக்கையின்றி எந்நேரமும் கவலைப்பட்டு கொண்டே இருக்கின்றாய். பயந்து தளர்ந்து தன்னம்பிக்கை இழந்தவர்கள் தோற்று போவார்கள் குழந்தையே. வாழ்க்கையில் ஜெயிப்போம் என்ற நம்பிக்கையோடு செயல்படு. இன்று இல்லை என்றாலும் நாளை நீ நிச்சயம் வெற்றி பெறுவாய். உள்ளத்தாலும் உடலாலும் நீ ஓய்வின்றி உழைக்கிறாய். அதற்கான பலன் நிச்சயம் ஒரு நாள் உன்னை வந்து சேரும். நீ வாழ்க்கையில் உயரப் போகின்றாய். உறக்கச் சொல், இந்த உலகமே உனக்குத்தான். என் ஆசிர்வாதங்கள் என்றும் உனக்கு துணை நிற்கும். உன் தந்தையான நான் அனைத்தும் அறிந்தவன். உன் மனதில் உனக்காகவே வாழ்கின்றேன். எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு பெரிய கஷ்டம், ஏன் என் வாழ்க்கையில் இவ்வளவு துயரங்கள் என்று நீ கவலைப்படாதே. நீ இப்படி சொல்வதையும் எண்ணுவதையும் முதலில் விடு. உன் அனைத்து பாரத்தையும் நான் தாங்கிக் கொண்டு இருக்கிறேன். அதனால் நீ எதற்காகவும் கவலை கொள்ளாதே குழந்தையே. இருப்பதை வைத்து வாழ கற்றுக்கொள். உனக்கு தேவைப்படும் அனைத்தும் உரிய நேரத்தில் உன்னை வந்து சேரும். உன் தந்தையான நான் உன்னோடு இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் இனி அனைத்து வளங்களும் வெற்றிகளும் உன்னை வந்து சேரும் நேரம் வந்து விட்டது. வெற்றிகள் குவியப் போகிறது. நீ போகும் பாதையெல்லாம் சொர்க்கமாய் அமையப் போகிறது. என்னை நம்பி இருப்பவர்களோடு நானும் எப்போதும் இருப்பேன். இதை ஒவ்வொரு நிகழ்விலும் நீ உணர்ந்திருப்பாய். உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும் என்ற பொறுப்பு எனக்கு இருக்கிறது. என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல குழந்தை, என் குழந்தையே, என் தங்கமே, உனக்கான ஆறுதலை நீ அடுத்தவர்களிடம் தேடாதே. உன் கஷ்டம் நஷ்டம் எதுவென்றாலும் அது உனக்குத்தான். உன் வலியும் வேதனையும் அடுத்தவர்களுக்கு கிடையாது. அது அவர்களுக்கு வெறும் கதைதான் என்பதை உணர்ந்து உனக்கு நீயே ஆறுதல் கூறும் வகையில் மனதைரியத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். உனக்கு பக்கபலமாக உன் தந்தையான நான் இருப்பேன். உன் தந்தையான என்னிடம் நீ உன் வாழ்க்கையை இலகுவாக்கித்தாய் என்று கேட்கவில்லை. என்னிடம் நீ இறந்து கேட்பது உன் வாழ்க்கையில் நீ சந்திக்கும் அனைத்து பிரச்சனைகளையும் தாங்கிக் கொள்ள வலிமையை தாய் என்றுதானே கேட்கிறாய். உனக்கான வலிமையை நான் தருவேன். அதை எதிர்கொள்ளும் சக்தியையும் நானே இருந்து உனக்கு வழி நடத்துவேன்.